Praise Lord my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ள நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட உங்கள்கிட்ட ஒரு காரியத்தை சொல்ல வந்திருக்கேன். என்னன்னு பாப்போமா? குடும்ப ஐக்கியம். அப்ப இன்றைக்கு கூட நம்மேல் அநேகர் என்ன செய்யறோம், நம்ம குடும்பத்துல ஐக்கியம் இல்லாம இருக்கிறோம். பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரே வீட்டுல இருப்பாங்க, கணவன் மனைவியோட பேச மாட்டாங்க, மனைவி என்ன செய்ய மாட்டாங்க, கணவனோட பேச மாட்டாங்க. பிள்ளைங்க இருந்துச்சுங்கன்னா அந்த பிள்ளைங்க என்ன செய்ய மாட்டாங்க, அம்மா அப்பாவோட பெற்றோரோட பேச மாட்டாங்க. அது மாத்திரமல்ல, கணவன் என்ன சம்பளம் வாங்குறாரு, எங்க கம்பெனில வேலை பாக்குறாரு அப்படின்னு மனைவிக்கு தெரியாது. அதே போல மனைவி என்ன சம்பளம் வாங்குறா, எங்க போறா வாரா அப்படின்னு தெரியாது. அவ சாப்பிட்டாளா, அவளுக்கு இன்னது தேவை அப்படின்னு சொல்லி கூட அநேக நேரங்கள்ல கணவர்மார்கள் என்ன செய்யறாங்க, தெரியாம இருக்காங்க. இப்படி நம்ம குடும்பங்கள்ல ஐக்கியமா நம்ம இல்லாத பொழுது யாரு நம்ம குடும்பத்துல வாசம் பண்ணுவான்? பிசாசுதான் என்ன செய்வான், வருவான். நம்ம குடும்பத்துல ஐக்கியப்பட்டு நம்ம எந்த காரியம் செஞ்சாலும், இப்ப கணவன் வந்து எவ்வளோ வேணாலும் பணம் சம்பாதிக்கலாம், ஆனாலும் சம்பாதிக்கும் பொழுது அந்த பணத்தை ஒரு இடத்துல கொடுக்கறதுக்கோ இல்ல செலவழிக்கிறதுக்கோ என்ன செய்யணும், மனைவி கிட்ட வந்து என்ன செய்யணும், கேட்கணும். கேட்டு, எம்மா இந்த காரியத்தை இப்படி செய்வோமா, இன்னைக்கு இந்த கல்யாணத்துக்கு போவோமா, இந்த பொருள் வாங்குவோமான்னு கேட்கணும். அதே போல மனைவி கணவனை விட அதிகமா சம்பாதிக்கலாம், எல்லா காரியங்கள் ஞானத்துல இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனாலும் மனைவியானவள் என்ன செய்யக்கூடாது, தான் தோன்றித்தனமா நம்மளா என்ன செய்யக்கூடாது, ஒரு முடிவு எக்காரணம் கொண்டு என்ன செய்யக்கூடாது, எடுக்கவே கூடாது. எங்க இவ்வளவு அமௌண்ட் இருக்குங்க, நான் அதை குடுக்கலான் இருக்கேன், இதை இப்படி செய்யலான் இருக்கேன், எனக்கு இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்குங்க, நான் வாங்கலான் இருக்கேன், வாங்க போய் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி நீங்க சேர்ந்து என்ன தேவ சமூகத்துல காத்திருந்து அந்த முடிவுகள் எடுக்கும் பொழுது அந்த முடிவுகள் என்ன செய்யும், மகிமையா இருக்கும். பாருங்க, ஏதேன் தோட்டத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த தவறு நடக்கல. மனைவியும் கணவனும் மனைவியும் ஆதாம் ஏவாளும் பிரிந்து இருக்கும் போது என்ன செஞ்சாங்க, தந்திரமா வந்து அந்த சர்ப்பமானது ஏவாளை வஞ்சித்ததுனால பாவம் செய்துட்டாங்க. அப்ப நம்ம ஒரு குடும்பத்துல எங்க சேர்ந்து இருக்கோமோ அங்க சமாதானம், சந்தோஷம் இருக்கும், ஐக்கியம் இருக்கும். ஏன்னா பிரசங்கில ஒரு இடத்துல வசனம் இப்படியா சொல்லுது, ரெண்டு பேரும் சேர்ந்து போனாலேயே, ஒருமனப்பட்டு போனாலேயே தாங்கள் போகிற இடத்திற்கு என்ன செய்ய முடியாது, போக முடியாதுன்னு. இன்னொரு வசனம் சொல்லுது, முப்பரி நூல் சீக்கிரம் அறுபடாது. அப்ப நம்ம குடும்பத்துல நம்ம என்ன செய்யணும், கணவன் மனைவி ஐக்கியமா இருக்கணும், பெற்றோர் பிள்ளைகள் ஐக்கியமா இருக்கணும், மாமனார் மாமியார் கூட ஐக்கியமா இருக்கணும். நம்ம எல்லாரும் குடும்பமா சேர்ந்து ஐக்கியமா இருந்து ஒரு சின்ன முடிவானாலும் பெரிய முடிவானாலும் ஜெபம் பண்ணி அந்த காரியத்தை செய்யும் பொழுது ஏசப்பா என்ன செய்வாங்க, நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிப்பாங்க. பிசாசு அங்க என்ன செய்ய முடியாது, தலையிடவே முடியாது. அதனால நீங்க ஒவ்வொரு நாளும் என்ன காரியம் செஞ்சாலும் உங்க குடும்பத்தாரோட நீங்க என்ன செய்யுங்க, ஐக்கியமா இருங்க. சமாதான குலைச்சலுக்கு நீங்க யாருக்கும் என்ன செய்யாதீங்க, உள்ள இடம் கொடுக்காதீங்க. நீங்க கர்த்தருக்கு நீங்க ஐக்கியமா இருக்கும் பொழுது கர்த்தரே வந்து என்ன செய்வாங்க, உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பாங்க. கர்த்தரே உங்க குடும்பத்துல என்ன செய்வாங்க, வீட்டின் தலைவரா இருப்பாங்க. ஓகேவா my dear friends, இன்றைய நாளிலும் கூட நீங்க உங்க குடும்பங்களோட ஐக்கியமா இருங்க. கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாரும் ஐக்கியமா இருங்க. ஏன்னா ஏசப்பா சமாதானத்தை கொடுக்காத என்ன செஞ்சாங்க, இந்த உலகத்துக்கு வந்தாங்க. ஓகே my dear friends, இன்றைய நாளிலும் கூட இந்த வேத வசனத்தின்படி வார்த்தைகளின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. Thank you.